வணக்கம் ஜோதிடர் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு நமக்கு என்னன்னு தெரில, நம்ம ஒரு கடந்த ஒரு மூன்று வாரமாகவே நமக்கு நல்ல முருகருடைய தரிசனம் கிடைச்சிட்டு வருது. அந்த வகையில் நம்ம இப்போ வந்து வடபழனி கோயிலுக்கு வந்திருக்கோம்ல ஜோதிடர் ஐயா. ஸோ இந்த கோயிலுடைய சிறப்பை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், முதல்ல வந்து நம்ம சிறுவாபுரி முருகன் கோயிலை தரிசித்தோம். அதையும் வீடியோவாக ரசிகர் ரசிகர்களுக்கு போட்டுவிட்டோம். நல்லபடியாக நிறைய பேர் பார்த்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக திருச்செந்தூர் கோயிலை பற்றி போட்டோம். அதற்கும் இந்த ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு இருந்தது. இப்பொழுது வடபழனி கோயிலுக்கு நாம் வந்து தரிசனம் செய்ய வந்திருக்கிறோம். அதை பற்றியும் நம் மக்களுக்கு நாம் வீடியோ மூலம் தெரி போடலாம் என்று இருக்கிறேன். வடபழனி முருகன் கோயில் வந்து பழனிக்கு நிகரானது. ஏன்னா இந்த கோயில் வந்து பழங்காலத்திலிருந்து அண்ணா அண்ணாசாமி நாயக்கர் என்ற முதியவர் வந்து பழனிக்கு போய்கிட்டே இருப்பார். ஒரு டைமில் வந்து அவரால் பழனிக்கு போக முடியலை. அதனால் முருகரை நினச்சி முருகர் படத்தை வந்து வச்சு ஒரு சின்ன கொட்டாய் மாதிரி அவர் போட்டார். போட்டு முருகரை வழிபட தொடங்கினார். அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து சின்ன சின்ன கொட்டாயெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலை புனரமைச்சாங்க. கோயில் வந்து நல்ல பெரிய கோயிலாக கட்டி அது வந்து சீரும் சிறப்புமாக எல்லாருமே வந்து வழிபட்டாங்க. அப்போ வந்து இந்த கோயிலை வந்து நிறையா சினிமா ஸ்டார்லாம், ஏன்னா வடபழனி பக்கத்தில் தான் கோடம்பாக்கம் இருக்குது. அதனால் சினிமா ஸ்டார்கள்லாம் வந்து நிறையா வர தொடங்கினாங்க. அவங்களுக்கு பேரும் புகழும் கிடச்சிது. அவங்க படம் வடம்லாம் நல்லபடியாக ஓடிச்சு, டைரக்டர்கள்லாம் வந்தாங்க. அதனால் வந்து இந்த கோயில் வந்து மிகவும் பிரபலமானது. அதுக்கப்புறம் இந்த கோயிலில் வந்து எல்லாருமே நிறைய திருமணங்கள் நடக்குது. நிறைய ஜோடிகள் வந்து முருகர்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு கல்யாணம் நிச்சயமானா என் பொண்ணுக்கு பையனுக்கெல்லாம் நிச்சயமானா இங்கே வந்து கல்யாணம் முடிக்கிறேன் அப்படின்னு முருகர்கிட்ட வேண்டுறாங்க. அவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. அதனால் இங்கே வந்து திருமணம் நடக்குது. நிறைய திருமணம் வந்து ரொம்ப சிம்பிளாக நடக்குது. இந்த முருகரை வந்து நம்ம வந்து காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் வரையில் தரிசனம் பண்ணணும். ஏன்னா வந்து செவ்வாயும் இந்த இடத்துல வந்து ரொம்ப பவராக இருக்கிறாரு. அதனால் முதல்ல முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து செவ்வரளி மாலை இல்லைன்னா இந்த வந்து சிவப்பு ரோஜா மாலை, முருகருக்கு சிவப்பு கலர் தான் பிடிக்கும், செவ்வாய்க்கும் சிவப்பு கலர் தான் பிடிக்கும். அதனால் அந்த மாலை போட்டு முருகனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு முருகனை வணங்கிட்டு செவ்வாய் பகவானையும் வணங்கிட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து திருமண தடை இருந்தால் அது விலகிடுது. அதை திருமணமாகாத கன்னி பெண்களுக்கும் காளையர்களுக்கும் திருமணம் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்குது. மற்றபடி நிறைய செல்வம் கிடைக்குது, நோய் நொடி நீருது. எனவே எல்லோரும் வடபழனி முருகனை தரிசித்து எல்லா நன்மையும் பெற என் thalavanimuthu jothidam சார்பாக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஜோதிடர் ஐயா, மிக சிறப்பாக கூறினீர்கள். நானும் முருகன் அருள் பெற்று வந்தேன், நன்றாக இருந்தது. அதே போன்று நமது ரசிகர்களும் சப்ஸ்கிரைபர்களும் முருகனை வேண்டி அருள் பெற வாழ்.